மனிதனுடைய உயிரை காப்பாற்றுற மீனை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ராமநாதசாமி டெம்பிளுக்கு வலதுபுறமாக தான் நம்ம இப்போ வந்து வந்திருக்கோம். மனிதனுடைய உயிரை காப்பாற்றுற ஒரு மீனை பற்றி பார்க்க வந்தோம். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இதய நோய் வர விடாமல் தடுக்குது. ஸோ நம்மளுக்கு புத்துணர்ச்சி கொடுக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து கொடுக்குது.
ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். மனிதனுடைய உயிரை காப்பாற்றுற மீனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மாரடைப்புலேருந்து அந்த ஒரு மீன் நம்மளுடைய உயிரையே காப்பாற்றுதுங்க. அது மட்டும் கிடையாது, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பல வகையான நோய்கள்லேருந்தும் கட்டுப்படுத்துது. அந்த மீன் என்ன மீன், அதை எப்படி எடுப்பாங்க, அந்த மீன்லேருந்து என்னெல்லாம் தயாரிக்கிறாங்க, அந்த மீனை என்னென்னலாம் பண்ணுறாங்க, அந்த மீன் எங்கே கிடைக்கும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நேரடியாக நம்ம கடற்கரையில் போய் அதை வந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஸோ மக்கள்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடற்கரைக்கு வந்தாச்சு. இந்த பிளேஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்தில் கரையூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸ் கிட்ட தான் வந்து இது இருக்குது. ராமேஸ்வரம் தீவு முழுக்கவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அதிகமாக இங்கே மீன்பிடி தான் வச்சுருப்பாங்க. ஸோ மீன்பிடி தான் பிரதான தொழில். ஸோ அப்படியே இங்கிட்டு லெஃப்ட் சைடில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ராமநாதசாமி டெம்பிள் வந்து தெரியும். ராமநாதசாமி டெம்பிளுக்கு வலதுபுறமாக தான் நம்ம இப்போ வந்து வந்திருக்கோம். ஸோ அந்த அங்கிட்டு பார்த்திங்க அப்படின்னா சட்டி தெரியும். அதுக்கு பக்கத்தில் வந்து அந்தோனியார் கோவில், அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த கரையூர் இருக்குது. இங்கே தான் வந்து நம்ம ரெகுலராக வந்து வருவோம். ஸோ இங்கே பார்த்திங்க அப்படின்னா போட்டு இருக்கும். கடலுக்குள்ளே ஃபுல்லாமே வந்து போட்டு இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பலதரப்பட்ட மீனவர்கள் இருக்காங்கங்க. அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கடலுக்கு பக்கத்தில் ஸோ இந்த இருக்குல்ல அந்த லாஞ்சடிக்குள்ளே வலை விட்டு பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சின்ன வத்தை, இன்ஜினே இல்லாத வத்தையில் கொஞ்சம் தாவில் கொண்டு போய் வலை போட்டு நண்டு வலை மீன் வலை போட்டு மீன் பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தராத்து வச்சுருப்பாங்க. அது மாதிரி அந்த வல்லம் இருக்குது பாருங்கள், இன்ஜின் வச்ச வல்லம், <clears throat> வத்தையிலே இன்ஜின் வச்சது. ஸோ அந்த மாதிரி மீன் பிடிக்கிறவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பெரிய போட் இருக்குல்ல, அது வந்து இந்த சைடில் வந்து லான்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு போய் கடலில் மீன் பிடிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ நம்ம இப்போ நம்ம பார்க்க வந்தது வந்து இந்த லான்ச்சுக்காரவங்கள தான். இந்த லான்ச்சுக்காரவங்க இருக்காங்கல்ல, இந்த லான்ச்சுக்காரவங்க வாரத்தில் 3 நாள் மட்டும்தாங்க கடலுக்கு போவாங்க. அதாவது சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வரும், அடுத்து திங்கக்கிழமை போயிட்டு செவ்வாய்க்கிழமை வரும், புதன்கிழமை போயிட்டு வியாழக்கிழமை வரும், வெள்ளி லீவு, சனிக்கிழமை போயிட்டு மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை வரும். இப்படி தான் ரெகுலராக போகும், போயிட்டு வரும். இதில் ஒரு சில நாள் பார்த்திங்க அப்படின்னா போட்டு தண்ணியில் போயிடுச்சு, மீனவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில் உள்ளவங்க வந்து நம்ம தமிழர்கள் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் நடந்துடும். சொல்லப்போனால் மாதத்தில் 4 வாரம் இருந்தது. அந்த 4 வாரையிலும் 4 3 12, 12 நாள் போக வேண்டிய கடல் 6 நாளும் போகலாம், 7 நாளும் போகலாம், ஒரு சில நேரம் 12 நாளும் போகலாம். ஸோ இதுதான் ஃபிஷர்மேனோட வாழ்க்கைங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீனை பற்றி பார்க்க வந்தோம். அதாவது மனிதனுடைய உயிரை காப்பாற்றுற ஒரு மீனை பற்றி பார்க்க வந்தோம். ஸோ அந்த மீனை யார் கொண்டு வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல லான்ச் பெரிய போட்டு, அதுலேருந்து தான் கொண்டு வருவாங்க. ஸோ நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் இப்போ பேச விரும்பலை. அந்த மீன் வரும்போது எப்படி வருது, அந்த மீனை எப்படி இறக்குறாங்க, அது என்ன மீன் அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்த்துடலாம். ஸோ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷர்மேன்ஸ் அவங்க வந்து கூட வந்து இறக்கிட்டு இருப்பாங்க. இது எதுக்குன்னா அந்த மீனை வந்து எடுக்கிறதுக்காக. ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இந்த கூடையெல்லாம் பார்த்து அது என்ன மீன் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷர்மேன்ஸுக்கு பாதி பேர் தெரிஞ்சிருக்கும். வீடியோ பார்த்தா ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இது வந்து வியப்பாக தான் இருக்கும் ஒரு சில பேருக்கு. அவங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ காலையில் 7 மணி 6:45, இப்போது 6:50 ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் இவ்வளோ தான் வந்து வெளிச்சம் இருக்கும். ஸோ இந்த வெளிச்சத்தில் தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. ஸோ இங்கே பாருங்கள் காட்டானா, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக போக பார்க்கலாம். இப்போ மக்களே, இங்கே இறக்கி வச்ச கூடை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன வத்தை இருக்குல்ல, இந்த சின்ன வத்தையில் வந்து ஏற்றுவாங்க. இந்த சின்ன வத்தையில் ஏற்றிட்டு போயிட்டு மேலே நிற்கிறதுல பெரிய போட்டு அதுலேருந்து அந்த மீனை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதே மாதிரி நான் வந்து வரிசையாக உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன். ஸோ இதுலேயே நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. ஒவ்வொன்றா வர வர நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி மக்களை அப்போதே வந்து போட்டில் வந்து, அதாவது சின்ன வத்தையில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கூடையை போட்டிருந்தாங்கல்ல, அந்த வத்தை என்ன பண்ணும் அப்படின்னா லாஞ்சில் உள்ள சங்காயத்தை வந்து ஏற்றும். இதுக்கு பேர் வந்து சங்காயங்க. சங்காயம் அப்படின்னா பல மீன் வந்து கலந்து, முன்னையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சங்காயத்துக்கு எது போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீன் சொல்லுவாங்க. மத்தி மீன் தான் போகும். இப்போ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த கூடையில் எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து வைப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எடை போட்டு எத்தனை கிலோ இருக்குது ஒரு கூடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இதில் வைப்போம். அதுக்கப்புறம் அது என்ன ஆகும் எங்கே போகும் அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ இதான் அந்த மீன். இந்த சங்காயத்தில் வந்து பல வகையான மீன்கள் வந்து கலந்து வருங்க, தெரியுதா? ஸோ முன்னையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அதிகமாக வந்து இந்த மத்தி மீன் சொல்லுவாங்க. அந்த மீன் தான் வந்து சங்காயத்துக்கு அதிகமாக வரும். அந்த மீனில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா, அதாவது நீ ஏற்கனவே சொன்னேன்ல மனித அந்த ஹார்ட் அட்டாக்கு கூட தடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு என்ன பவர் அதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் வந்து இதில் வந்து இருக்குங்க. அந்த ஒமேகா 3 தான் வந்து நம்மளுக்கு பல வகையான சத்துக்களை வந்து கொடுக்குது. இதய நோய் வர விடாமல் தடுக்குது. ஸோ நம்மளுக்கு புத்துணர்ச்சி கொடுக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து கொடுக்குது. ஸோ அந்த ஒமேகா 3 அப்படிங்கிற கண்டென்ட் வந்து இதில் வந்து இருந்து அந்த எண்ணெயை வந்து பிரித்து எடுப்பாங்க. ஸோ அதனால தான் நான் சொன்னேன் மனிதனுக்கு வர்ற பல நோயை வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வந்து காரல், இந்த அது என்ன கீரியா, கீரி, இப்படி ஏகப்பட்ட மீன் வந்து கலந்து கிடக்கு.
ஸோ இதையுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிஷினில் போட்டு அழுத்தி அதுலேருந்து எண்ணெயை தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. அதில் வர்ற சக்கையை வந்து கோழி தீவனத்துக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து இது வந்து பண்ணுவாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முக கேமரா காமிச்சு பேசுகிறேன். ஸோ மக்களே, இது பார்த்திங்க அப்படின்னா மத்தி மீன் சொல்லியிருப்பேன். ஒரு இந்த பேச்சாலை மீன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஆனால் கன்னியாகுமரி சைடும் சரி, கேரளா சைடும் சரி அதிகமாக இதை வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், இது வந்து ஒரு அந்த பேச்சாலையில் மட்டும்தான் ஒமேகா 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம உடலுக்கு அவ்வளோ ஒரு சத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷுங்க அந்த மத்தி மீன். அதாவது எப்படி சொல்கிறது, அந்த பேச்சாலை வந்து மற்ற மீன்கள்லாம் நான் குறை சொல்லலை, எல்லா மீன்லேயுமே சத்துக்கள் வந்து இருக்குது. ஆனால் இந்த மீனில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஸோ இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்கேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து ஐஸ் அடிச்சிருவாங்க. ஐஸ் அடித்து இங்கேருந்து கேரளாவுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. கேரளாவில் வந்து அந்த மிஷின்ஸ் வந்துருக்கு. அந்த மிஷின்ஸில் போட்டு ஆயில் எடுத்துருவாங்க. ஆயில் எடுத்து ஆயிலை வந்து மீன் ஆயிலாக யூஸ் பண்ணுவாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா மீதி வர்ற சக்கையை வந்து கோழி தீவனத்துக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இதாங்க வந்து ப்ராசஸ்.
டேய், இங்கே வச்சு நான் அப்படியே தூக்கி வச்சிடலாம்ல.
இப்படி தான் இந்த மீனை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்க வந்தோம். ஸோ அடுத்து ஏதாச்சும் கடலில் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பார்க்கலாம், பாய்.